வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு வீடு கன்சீல் பண்ணுற வீடியோ பார்க்கலாம், ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய இருக்குது, ஒரு ஆயிரம் வீடியோக்கு மேலே இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஏற்கனவே ரூஃப் பைப் போட்ட வீடியோ தான் போட்டிருக்கேன், லிங்க் கொடுக்குறேன், அதை பாருங்கள். இப்போ வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து போவோம். இந்த இடத்துல வந்து கே நம்ம காம்பவுண்ட் லைட்டு ப்ளஸ் இந்த போர்ட்டிக்கலில் உள்ள லைட்டுக்காக போட்டிருக்கோம். கீழே வந்து காம்பவுண்ட் அந்த சைடு வரதுனால இதுலேருந்து பாயிண்ட் எடுத்துக்கிட்டாச்சு. இதில் ஒரு நாலு ஸ்பாட் லைட் இருக்குது, ப்ளஸ் ஒரு அதில் மூணு எட்டு இருக்குது. இதுக்கிட்ட மாடம் போர்டு ரெண்டு, ஹாலில் ரெண்டு ஏரியாவாக பிரிச்சுட்டோம். அதுக்கிட்ட டூ வே காலிங் பில் வர மாரி. இதுக்கிட்ட மீட்ரு பாக்ஸ் வைக்கிறாங்க. மேலே வந்து சன்சைடு மாரி இருக்கிறதுனால மேலே பாக்ஸ் வச்சுருக்கோம். ரெண்டு பெண்டை திருப்பி விட்டு இங்கே விட்ருக்கோம். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஒன்று, ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒன்று இருக்குது. இதில் எல்லா லைனையும் இறக்கி விட்டாச்சு ஃபுல்லாக. இது பூசுகிறப்ப ரெடி ஆகிடும். ஏன்னா பேக் சைடுனா விடுவோம், சன் சைடு ரூஃப் வந்தனால. இதில் வந்து டிசைனுக்காக ரெண்டு பாந்துக்காக லைட்டு போட்டிருக்கோம், ஒரு நாலு பாக்ஸு போட்டிருக்கோம். இந்த என்ட்ரன்ஸில் டூ வேக்காக ஒரு போர்டு வச்சுருக்கோம். ப்ளஸ் ரெண்டு சைடு மாடத்துக்காக போர்டு திருப்பியிருக்கோம். அது வந்து உட் போர்டு வச்சது எட்டுக்கு நாலு அந்த மாடல்னால் கரெக்டாக இருக்கும் ஐலம் சீட்டில் வைக்கிறது. இந்த இது வந்து ஹால் ஏரியா. இப்போ மேலே ஓட்டியிருக்காங்க. இது என்ட்ரன்ஸ் ஆனணுமோ ஒரு போர்டு வச்சுருக்கோம். இங்கேருந்து அதுக்கு டூ வே வைக்கிற மாரி வச்சுருக்கோம். ப்ளஸ் கீழேருந்து போர்டு வந்து நாலே முக்கால் வச்சிங்க, கரெக்டாக இருக்கும். அஞ்சு அடி ஹைட்டு தான் வைக்காதீங்க, போர்டு அசிங்கமாக இருக்கும். நாலரை முக்கால் கரெக்டாக வைங்க. இது வந்து மேலே ரூஃப் ஒட்டி இப்போ தான் கா இன்னும் சென்ட்ரிங் பிரிக்காமல் இருக்குது. அது கன்சீல் பண்ண பிறகு வீடியோ போடுறேன். இது வந்து வால் மவுண்டிங் ஃபேன் போட்டிருக்கோம். வால் மவுண்டிங் டூ மாடல் போட்டிருக்கோம். ஏன்னா ஹை ரூஃபாக இருக்கிறதுனால இங்கே பெடசல் ஃபேனு, இங்கே ஒரு பெடசல் ஃபேன் போடுற மாரி வச்சுருக்கோம். ஹை ரூஃப்லேருந்து ராடு இறக்க முடியாது ஃபுல்லாக. இந்த இடத்துல டிவி வருது. இப்போ டிவி இதுலேருந்து சுவிட்சு போட்டால் இதுலேருந்து ஒர்க் ஆகிற மாரி நம்ம இதுக்கிட்ட ஷோகேஸ் அடிக்கிற மாரி போட்டிருக்கோம். தனியாக ஹோம் தேட்டர் பாயிண்ட்டு தான் தனித்தனியாக இறக்கி விட்ருக்கோம். கேபிளுக்கு தனியாக வந்துடும். நம்ம இதுலேருந்து சுவிட்சு யூஸ் வந்து இதில் போர்டு வந்து கீழேருந்து கரெக்டாக இது வந்து மூன்றரை அடி வச்சுக்கிங்க டிவி போர்டு. இந்த சைடில் ஜ ஹோம் தேட்டர் நாலு மூலையிலையும் பாயிண்ட் இருக்குது. சென்டருக்கு ஒரு ரூஃபருக்கு பாயிண்ட் வச்சுட்டு அது தனியாக இண்டிவிஜுவல் பைப்பாக இருக்கப்போ ரூஃபில் பைப்பு தனியாக போட்டிருக்கோம். இங்கே வந்து ஜங்ஷன் பாக்ஸ் வந்து வச்சுருங்க. கேபிளுக்காக ஜம்பர் போட்டு ஹோம் தேட்டர் ஒயரு எல்லாமே சேர்ந்து வந்துடும் ஃபுல்லாக. இதில் வந்து சாக்கெட் மட்டும்தான் வரும் ஃபுல்லாக. இந்த சன்சைடில் உள்ள பாயிண்ட் எல்லாத்தையும் லூப் பண்ணி நம்ம ஏற்றியாச்சு ஃபுல்லாக. இது எல்லாத்துக்கும் மெயின் லைனு எல்லாம் ஜம்பர் போட்டு இறக்கிடுவோம். ஏற்கனவே மேலே இருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு இன்ச்சு அளவுக்கு சென்டரில் பாக்ஸ் வர மாரி வைங்க. மேலே ஒரு அடி போனால் கூட நம்மளுக்கு மீதி கிடைக்கும், நம்மளுக்கு மூணு இன்ச்சு கிட்டே கிடைக்கும். அதுலேயே ஆங்கிள் ஹோல்டர் எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ ஹை ரூஃப் சீலிங் ஒட்டியிருக்காங்க ஃபுல்லாக. இது வந்து என்ட்ரன்ஸ் போர்டு. இந்த சைடு வந்து டூ வே போர்டு போடுற மாரி கரெக்டாக வச்சுக்கலாம். இது வந்து பைப்பு ஏற்றி விட்டு வச்சுருக்கோம்.
இந்த சைடு ஹாலில் எல்லாம் முடிஞ்சாச்சு. இது வந்து ரூம் ஒன்று. ரூமு என்ட்ரன்ஸில் டோர் அணையிறதுக்கு தள்ளி இதுக்கிட்ட ஒரு டிவி ஒன்று சைடில் வைக்கிற மாதிரி அடிஷ்னலாக கேட்டிருக்காங்க. ரூஃபு ஒட்டுறப்ப கேட்டிருந்தாலும் கேபிளுக்கு பைப்பு மேலே போட்டிருப்போம். இப்போ வந்து அடிஷ்னலாக கேட்டது இது ரூம் டிவி ஒன்று வச்சு விட்ருக்கோம் ப்ரொவிஷன்னு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ஜங்ஷன் பாக்ஸ் போட்டு இந்த கிட்ட ஏசிக்காக போர்டு வச்சுருக்கோம். அடிஷ்னலாக ஒரு நம்ம ஒரு ஆங்கிள் ஹோல்டர் போடுற மாதிரி வச்சுருக்கோம். இதுக்கிட்ட பெட் போர்டு வச்சுருக்கோம். பெட் போர்டு வந்து கீழேருந்து கரெக்டாக மூணே முக்கால் வச்சிங்க. அது நாலே முக்கால், இது மூணே முக்கால் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் ஆர்ச்சி வந்தால் கூட மறையாது. இது என்ட்ரன்ஸ் போர்டு. இதில் வந்து என்ட்ரன்ஸ் ஆனதுமே இதில் போர்டு ஃபுல்லாக வந்துடும். இதில் வந்து நம்ம வந்து ஹீட்டருக்கு வந்து இண்டிவிஜுவலாக பாத்ரூமு நம்ம ஹீட்டருக்கு அது தனியாக இண்டிவிஜுவலாக தனியாக போர்டு காட்டுறோம். அப்போ தான் போர்டு தனித்தனியாக சின்ன சின்ன போர்டாக பிரித்தா தான் நம்ம நம்ம வந்து போர்டோட அளவு மாறா, இது பெரிய சைஸாக போகாது உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லோ லாஃப்ட்டு எல்லா எல்லாத்துலேயும் ஜங்ஷன் பாக்ஸ் இருக்குது. பாக்ஸை கிழித்து போடுறது நல்லது. பிற்காலத்தில் ஏதாச்சும் லைன் எடுக்கணும், அதுக்கு தேவைப்பட்டால் போட்டுருவோம். இதில் ரெண்டு பாத்ரூம் இருக்குது. ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு ஒன்று, ப்ளஸ் லைட்டுக்கு ஒன்று வச்சாச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஹாலு எல்லாமே முடிஞ்சிட்டு கீழே வந்து ஒரு இன்வெர்ட்டருக்கு ப்ரொவிஷன் கேட்டிருக்காங்க, அடைச்சிட்டு. ஆனால் இப்போ உடைக்கிறப்ப ஃபுல்லாக அங்கே பின்னாடி ஒரு ப்ரொவிஷன், ரெண்டு ஏரியாவில் இன்வெர்ட்டருக்கு ப்ரொவிஷன் வச்சுருக்கோம். இதில் ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் ஏற்கனவே வச்சுருந்தோம், ஒரு லைட்டு கேட்டிருந்தான், அதையும் லிங்க் பண்ணியாச்சு. நம்ம எல்லாம் அளவு கரெக்டான அளவு பதினஞ்சு இன்ச்சு அளவு வச்சு மார்க் பண்ணி சாக் பீஸில் மார்க் பண்ணி தான் உடைப்போம் ஃபுல்லாக. இங்கே வந்து சர்க்கியூட் போர்டு வச்சுருக்கோம். ஏன்னா ஹாலில் இடம் இல்லை, ஜன்னலில் வச்சுட்டு டிவி வச்சுருக்கேன். சர்க்கியூட் போர்டுக்கு மே ஃப்ளோருக்கு எல்லாருக்கும் சேர்த்து மொத்தம் ஒரு பன்னெண்டு பைப்புக்கிட்டே இறங்கும். இது வந்து மீட்டர்லேருந்து வரும், மீட்டர்லேருந்து மேலே சர்க்கியூட் போவோம். எல்லா பைப்பும் இறங்கியிருக்கோம். மொத்தம் வந்து இதில் வந்து பன்னெண்டு பைப்புகிட்டே இறக்கியிருக்கோம். இது சிக்ஸ்டீன் வே சர்க்கியூட் போர்டு வச்சுருக்கோம். சிக்ஸ்டீன் வே த்ரீ பேஸில் வச்சுருக்கோம். நம்ம கீழே ஒரு போர்டு என்ட்ரன்ஸு, இந்த டைனிங் இது வந்து சாமி ரூம் மாரி இருக்கும். இந்த என்ட்ரன்ஸில் உள்ள போர்டு இது. இவ்வளோ போர்டு எடுத்து மேலே தான் போர்டே வைக்காதீங்க. மேலே போர்டு வச்சிங்கன்னா அசிங்கமாக இருக்கும். அது ப்ளைனாக இறக்கி விட்ருங்க. இக்கட்டான முடியாத இடம்லாம் வச்சிக்கலாம். இதேமாரி ஜம்பர் போட்டு லூப் பண்ணிக்கோங்க. நம்ம மெயின் லைன் தனியாக இண்டிவிஜுவலாக விட்டுருந்தாலும் ஜம்பர் போட்டு லூப் பண்ணிங்க. இந்த ரூமுக்கு அங்கேருந்து ஜம்பர் போட்டிருப்போம். ஒரு ஒரு ஏரியாவுக்கும் போட்டுங்க. இப்போ இங்கே பாருங்கள், சாமி ரூமுக்கு இப்போ இந்த சைடு ப்ரொவிஷன் இப்போ வைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். அதுலேருந்து ஒரு ஜம்பர் போட்டிருப்போம். இது வந்து இந்த என்ட்ரன்ஸ் இந்த ஏரியா டைனிங் டேபிளுக்கு ஏரியாவுக்கு உள்ளது இந்த போர்டு. இந்த ஏரியாவில் முடிஞ்சிடும். இந்த ஏரியாவில் வந்து கேமராவுக்கு மேலே வச்சுருக்கோம். அதனால மேலே இங்கே டிவி மாரி சின்னதாக வச்சுட்டு கிச்சன்லேருந்து பார்க்குற மாரி சொல்லியிருக்காங்க. இதுவும் அடிஷ்னலாக கேமரா லைன் இந்த வீட்டுக்கு தான் போடல. கஸ்டமர் ரூஃபு பைப் வர்றப்ப என்னென்ன ப்ரொவிஷன் வேணும்னு கேட்குறோம். அது அப்புறமா தான் சொல்கிறாங்க உடச்ச பிறகு.
இதில் வாஷ் பேசன் வருது, அதுக்கு ஒரு லைட் வச்சுருக்கோம். ப்ளஸ் இதில் பெடசல் ஃபேன் இந்த ஏரியா ஒரு ஆறு அடி இழுத்துருக்காங்க சன்சைட் லோ ரூஃப் மாரியே. அதில் பெடசல் ஃபேன் அங்கே ஒன்று போடுறதுக்காக வச்சுருக்கோம். இதில் வந்து கேமராவுக்கு டிவிஆர் வச்சுட்டு இதுலேருந்து அவுட்டரில் ஜம்பர் போட்டு அவுட்லெட்டில் உடச்சிட்டு தான் போடணும். ஏன்னா நம்ம கேமரா லைனுக்கு தான் பைப் லைன் போடல ரூஃப் போடுறப்ப. அவங்க என்ன செஞ்சாங்க இப்போ தான் சொன்னாங்க, நம்ம டிவிஆர் வந்து தனியாக ஒரு லாப்டில் வைங்க, அது அடிஷ்னல் கேமரா லைன் தனியாக கமெண்ட் பண்ணுங்கள், கேமரா லைன் தனியாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இது வந்து இதுக்கிட்ட மோட்ரு வந்து ச நம்ம நீர்மூழ்கி மோட்ரு தான். அது சாற்று வைக்கிறதுக்காக இந்த பைப் லைனை தள்ளிட்டு அது கேபிள் வந்துடும் அதில். ப்ளஸ் இதுலேருந்து ஒரு மெயின் எடுத்துகிட்டு பாக்ஸ் மட்டும் தெரிகிற மாதிரி இப்போ பைப்பு தான் ஓப்பனில் அசிங்கமாக தெரியாது. இது வந்து கிச்சனு. கிச்சனில் வந்து இதுனா அடுப்பு வருது. நம்ம இதுக்கிட்ட தான் பைப் லைனை கிழிச்சு ரெடி பண்ணி வச்சுப்போம். ஏன்னா ஸ்டேஜ் தான் கட்டின பிறகு எது எதுக்கிட்ட வருது, ஆர்ஓ எதுக்கிட்ட வருது எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணுவோம். நம்ம கிச்சன் ஸ்டேஜ் கீழே இருந்து நம்ம ஸ்டேஜ்லேருந்து வச்சுக்காதீங்க, தரையிலேருந்து கரெக்டாக இன்னும் ஒரு நாலு அடி வச்சிங்க, கரெக்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறப்ப மறக்காமல் ஒரே ஒரு சாக்கெட்டு ஒரு சுவிட்சு வர மாரி வச்சுங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜு எல்லாம் ஹைட்டாக வாங்குவாங்க, அந்த ரேஞ்சுக்கு பின்னாடி போவோம். சுவிட்சை ஆன் பண்ணால் திரும்பி டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு வச்சிங்க. மற்றபடி இந்த இடத்துல ஒரு இன்வெர்ட்டருக்கு ப்ரொவிஷன் கேட்டிருக்காங்க. எந்த இடத்துல வைக்கிறோம் ஒரு ஒரு போர்டு வச்சுருக்கோம். ஒயர் இருக்கிறப்ப தான் எங்கே இன்வெர்ட்ரு ப்ரொவிஷன் வைக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். அவங்க ப்ரொவிஷன் கேட்ட இடத்துல தான் வச்சாச்சு ஃபுல்லாக. இது வந்து ஒரு ரூமு. ரூமு என்ட்ரன்ஸில் ஒரு போர்டு டுவெல் மாடல் போட்டிருக்கோம். இது வந்து அந்தாண்ட ஒரு மெயின் லைன் லாஃப்ட் வரதுனால இப்படி கிழிச்சிட்டு ஒரு ஜம்பர் போட்டிருக்கோம். இந்த சைடு பெட் போர்டு வச்சுருக்கோம். பெட் போர்டு மறக்காமல் ஒரு மூணே முக்கால் அடி கரெக்டாக வைங்க. இது பாத்ரூமுக்கு தனியாக ஒரு லைன் இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்கும் மெயின் மெயின் லைன் அதிகமாக போடுங்க. இப்போ பாருங்கள், டிவி போர்டு அடிஷ்னலாக சொன்னதுனால கேபிள் லைன் அடிஷ்னலாக கிழிச்சிட்டு அடிஷ்னலாக தள்ளுற மாரி ஆகிட்டு இப்போ அது அந்த ரூமுக்கு கிச்சனுக்கு இருக்குது பாருங்கள். கிச்சனுக்கு ஒரு ஜம்பர் போட்டிருக்கோம். Junction box to junction box தனித்தனியாக ஜம்பர் போடுங்க. எல்லாத்துக்கும் ஜம்பர் போட்டால் தான் அதிகமாக மெயின் லைன், ஏற்கனவே மெயின் லைன் தான் ஜம்பர் போட்டிங்கன்னா அது வழியாகவும் இன்வெர்ட்ரு ப்ளஸ் கொஞ்சம் ஒயரை மிச்சப்படுத்த முடியும். இப்போ இந்த ஏரியாலாம் முடிஞ்சிட்டு மேலே உடைக்கிறப்ப ரூஃப் ஓட்டுறப்ப உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். இன்னொரு கன்சில் ரூஃப் ஓட்டுனது போட்டிருக்கேன் தனியாக. உடைக்கிறப்ப ஃபுல்லாக டீட்டெயில் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய இருக்குது போட்டிருக்கேன். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வீடியோவும் போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.